முதல் சப்பிலே இருக்கின்ற அந்த நன்மையை ஒருவர் சரியாக அறிந்து கொள்வாராயிருந்தால் அந்த முதல் சப்புக்கு போட்டி நடக்கும். உதாரணத்துக்கு இந்த சப்புல நேராக நின்றா ஒரு நாற்பது பேர் நிக்கலாம் வைங்களேன், எண்பது பேர் வந்துட்டாங்க. எண்பது பேர் வந்தா என்ன செய்யணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சீட்டு குலுக்கணும். அந்த அளவுக்கு சீட்டு குலுக்கி எடுக்கின்ற அளவுக்கு மக்கள் போட்டி போடுவார்கள். நன்மையை தெரிந்தால், முதலாவது சப்பில் இருக்கின்ற நன்மையை ஒருவன் சரியாக அறிந்து கொண்டால் மக்கள் அதற்காக விரண்டோடி வருவார்கள். வருகின்றவர்கள் கொஞ்சம் பேருக்கு இடம் கிடைக்கலையா, இப்ப சீட்டு குலுக்க வேண்டி வரும். அந்த அளவுக்கு நன்மை அதிகமானது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அதை எந்த அளவு மிகைப்படுத்தி சொன்னார்கள் என்று சொன்னா, அதை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நடந்து வர முடியாதவனாக இருக்கின்ற ஒருவன் தவண்டு தவண்டாவது வந்து முதல் சஃப்ல இருந்துருவான். அந்த அளவுக்கு நன்மையுடையதா முதல் சப்பு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ முதலாவது சப்புல யாரெல்லாம் வந்து நிற்பார்களோ அவர்களுக்காக மலக்குகள் அந்த தொழுகை முடிகின்ற வரைக்கும் துஆ கேட்பார்கள். அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அல்லாஹும்ம இக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு. அல்லாஹ்வே இவருடைய பாவத்தை மன்னிப்பாயாக, இவர் அன்பு காட்டுவாயாக. அந்த மலக்குகள் அவருக்காக துஆ கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த தொழுகை முடிகின்ற வரைக்கும் அந்த முதலாவது சஃபில் இருக்கின்றவருக்கு துஆ கேட்டுக்கொண்டே இருப்பாங்க.